நல்லதே நினைப்போம், நல்லதே நடக்கும். முருகப்பெருமானின் அருள் உங்களுக்கு பரிபூரணமாக இன்று கிடைக்கும். இன்று டிசம்பர் மாதம் 24ஆம் தேதி, மார்கழி 9ஆம் தேதி. இன்றைய நல்ல நேரம் காலை 7:45 முதல் 8:45 வரை, மாலை 4:45 முதல் 5:45 வரை. இன்றைய சூலம் வடக்கு. இன்றைய ராசி பலன். மேச ராசி அன்பர்களே, கணவன் மனைவிக்கு இடையே அனுசரித்து நடந்து கொள்ளவும். அரசு சார்ந்த பணிகளால் ஆதாயம் உண்டாகும். மனதை உறுத்திய சில விஷயங்களுக்கு தெளிவான முடிவுகள் பிறக்கும். இழுபறியான பணிகளை செய்து முடிப்பீர்கள். சமூக பணிகளில் புதுமையான அனுபவங்கள் கிடைக்கும். உத்தியோக பணிகளில் திறமைகள் வெளிப்படும். கடன் சார்ந்த முயற்சிகள் கைகூடும். ஆதாயம் நிறைந்த நாளாக இன்று உங்களுக்கு அமையும். அதிர்ஷ்ட திசை கிழக்கு. அதிர்ஷ்ட எண் 1. அதிர்ஷ்ட நிறம் ரோஸ் நிறம். அஸ்வினி நட்சத்திர அன்பர்களே, அனுசரித்து செல்லவும். பரணி நட்சத்திர அன்பர்களே, முடிவுகள் பிறக்கும். கிருத்திகை நட்சத்திர அன்பர்களே, பயிற்சிகள் கைகூடும். ரிஷப ராசி அன்பர்களே, இன்று சிற்றின்ப விஷயங்களில் ஈடுபாடு உண்டாகும். எதிர்பாராத சில பயணங்கள் மூலம் மாற்றம் பிறக்கும். பணிபுரியும் இடத்தில் சில திருப்பங்கள் உண்டாகும். புதிய செயல்களில் தனிப்பட்ட ஆர்வம் ஏற்படும். அண்டை வீட்டினர் ஒத்துழைப்பாக இருப்பார்கள். வேலையாட்களிடம் இருந்து வந்த கருத்து வேறுபாடுகள் விலகும். சுகம் நிறைந்த நாளாக இன்று உங்களுக்கு அமையும். அதிர்ஷ்ட திசை வடகிழக்கு. அதிர்ஷ்ட எண் 9. அதிர்ஷ்ட நிறம் மஞ்சள் நிறம். கிருத்திகை நட்சத்திர அன்பர்களே, ஈடுபாடு உண்டாகும். ரோஹிணி நட்சத்திர அன்பர்களே, ஆர்வம் ஏற்படும். மிருகசீரிஷம் நட்சத்திர அன்பர்களே, வேறுபாடுகள் விலகும் நாட்களாக இன்று உங்களுக்கு அமையும். மிதுன ராசி அன்பர்களே, இன்று உங்களுக்கு கலை சார்ந்த துறைகளில் ஆர்வம் உண்டாகும். ஆபரண சேர்க்கை சார்ந்த எண்ணங்கள் ஏற்படும். பணிகளில் அனுபவம் வெளிப்படும். வீடு விற்பனையில் இருந்து வந்த தாமதம் குறையும். வரவு குறித்த சிந்தனைகள் மனதில் மேம்படும். ஆரோக்கிய பிரச்சனைகள் கட்டுப்பாட்டுக்குள் வரும். பொதுமக்கள் பணியில் ஆதரவான சூழல் ஏற்படும். நிம்மதி நிறைந்த நாளாக இன்று உங்களுக்கு அமையும். அதிர்ஷ்ட திசை கிழக்கு. அதிர்ஷ்ட எண் 3. அதிர்ஷ்ட நிறம் ஊதா நிறம். மிருகசீரிஷம் நட்சத்திர அன்பர்களே, ஆர்வம் உண்டாகும். திருவாதிரை நட்சத்திர அன்பர்களே, தாமதம் குறையும் நாட்களாக இன்று உங்களுக்கு அமையும். புனர்பூசம் நட்சத்திர அன்பர்களே, ஆதரவு ஏற்படும் நாளாக இன்று உங்களுக்கு அமையும்.
கடக ராசி அன்பர்களே, இன்று பணி நிமித்தமான சிந்தனைகள் மேம்படும். எதிர்பாராத சில பயணங்கள் மூலம் அனுபவம் உண்டாகும். உடன் பிறந்தவர்கள் வழியில் அனுசரித்து செல்லவும். மனை சார்ந்த செயல்களில் கவனம் வேண்டும். புதிய தொழில்நுட்ப கருவிகளால் ஆதாயம் அடைவீர்கள். கால்நடைகளிடம் கவனத்துடன் இருக்கவும். அக்கம் பக்கம் இருப்பவர்களால் ஒத்துழைப்புகள் உண்டாகும் நாளாக இன்று அமையும். ஆக மொத்தம் வரவு நிறைந்த நாள் இன்று உங்களுக்கு. அதிர்ஷ்ட திசை தென்கிழக்கு. அதிர்ஷ்ட எண் 5. அதிர்ஷ்ட நிறம் சில்வர் நிறம். புனர்பூசம் நட்சத்திர அன்பர்களே, சிந்தனைகள் மேம்படும். பூசம் நட்சத்திர அன்பர்களே, கவனம் வேண்டும். ஆயில்யம் நட்சத்திரம் அன்பர்களே, ஒத்துழைப்பு கிடைக்கும் நாளாக இன்று உங்களுக்கு அமையும். சிம்ம ராசி அன்பர்களே, இன்று தாயாரின் ஆரோக்கியத்தில் கவனம் வேண்டும். வீடு மாற்றம் தொடர்பான சிந்தனைகள் அதிகரிக்கும். நிலம் சார்ந்த பணிகளில் மேன்மை உண்டாகும். வியாபார பணிகளில் லாபம் உண்டாகும். குடும்ப உறுப்பினர்களால் ஒத்துழைப்புகள் ஏற்படும். பயணம் மூலம் புதிய அனுபவம் ஏற்படும். சமூக பணிகளில் முன்னேற்றம் உண்டாகும். செலவு நிறைந்த நாளாக இன்று உங்களுக்கு அமையும். அதிர்ஷ்ட திசை வடகிழக்கு. அதிர்ஷ்ட எண் 1. அதிர்ஷ்ட நிறம் இளநீல நிறம். மகம் நட்சத்திர அன்பர்களே, கவனம் வேண்டும். பூரம் நட்சத்திர அன்பர்களே, லாபம் உண்டாகும். உத்திரம் நட்சத்திர அன்பர்களே, முன்னேற்றம் ஏற்படும் நாளாக இன்று உங்களுக்கு அமையும். கன்னிராசி அன்பர்களே, திறமைகளை வெளிப்படுத்துவதில் சிந்தித்து செயல்படவும். உடன் பிறந்தவர்கள் ஆதரவாக இருப்பார்கள். எதிர்காலம் சார்ந்து சில முடிவுகளை எடுப்பீர்கள். எழுத்து சார்ந்த துறைகளில் முன்னேற்றம் ஏற்படும். திறமைகளை வெளிப்படுத்துவதற்கான வாய்ப்புகள் இன்று உங்களுக்கு கிடைக்கும். சேமிப்பு சார்ந்த சிந்தனைகள் ஏற்படும். கலை சார்ந்த துறைகளில் அனுபவம் பிறக்கும். தாமதம் குறையும் நாளாக இன்று உங்களுக்கு அமையும். அதிர்ஷ்ட திசை மேற்கு. அதிர்ஷ்ட எண் 2. அதிர்ஷ்ட நிறம் இளம்பச்சை நிறம். உத்திரம் நட்சத்திர அன்பர்களை சிந்தித்து செயல்படவும். அஸ்தம் நட்சத்திர அன்பர்களே, முன்னேற்றம் உண்டாகும். சித்திரை நட்சத்திர அன்பர்களே, அனுபவம் பிறக்கும் நாளாக இன்று உங்களுக்கு அமையும். துலாம் ராசி அன்பர்களே, வெளியூர் பயணங்களால் ஆதாயம் உண்டாகும். உடன் இருப்பவர்களால் புதிய கண்ணோட்டம் பிறக்கும். சிந்தனைகளில் இருந்து வந்த குழப்பங்கள் விலகும். கலை சார்ந்த பணிகளில் ஆர்வம் வேண்டும். குடும்ப உறுப்பினர்களின் தேவைகளை நிறைவேற்றுவீர்கள். பேச்சு வன்மையால் காரிய அனுகூலம் ஏற்படும். தடங்கள் மறையும் நாளாக இன்று உங்களுக்கு அமையும். அதிர்ஷ்ட திசை கிழக்கு. அதிர்ஷ்ட எண் 1. அதிர்ஷ்ட நிறம் மஞ்சள் நிறம். சித்திரை நட்சத்திர அன்பர்களே, ஆதாயம் உண்டாகும். சுவாதி நட்சத்திர அன்பர்களே, ஆர்வம் வேண்டும். விசாகம் நட்சத்திர அன்பர்களே, அனுகூலம் ஏற்படும் நாளாக இன்று உங்களுக்கு அமையும்.
விருச்சிக ராசி அன்பர்களே, இன்று எதிலும் புத்துணர்ச்சியுடன் செயல்படுவீர்கள். பொது காரியங்களில் ஈடுபாடு அதிகரிக்கும். உயர் அதிகாரிகள் இடத்தில் நற்பெயர் கிடைக்கும். அதிர்ஷ்டகரமான சில வாய்ப்புகள் மூலம் முன்னேற்றம் ஏற்படும். சுபகாரியம் தொடர்பான பேச்சுவார்த்தைகள் கைகூடும். வெளியூரிலிருந்து மகிழ்ச்சியான செய்திகள் கிடைக்கும். களிப்பு நிறைந்த நாளாக இன்று உங்களுக்கு அமையும். அதிர்ஷ்ட திசை தெற்கு. அதிர்ஷ்ட எண் 2. அதிர்ஷ்ட நிறம் பொன்னிறம். விசாகம் நட்சத்திர அன்பர்களே, ஈடுபாடு அதிகரிக்கும். அனுசம் நட்சத்திர அன்பர்களே, அதிர்ஷ்டம் உண்டாகும். கேட்டைய நட்சத்திர அன்பர்களே, மகிழ்ச்சி ஏற்படும் நாளாக இன்று உங்களுக்கு அமையும். தனுசு ராசி அன்பர்களே, உத்தியோக பணிகளில் மாற்றமான சூழ்நிலை உண்டாகும். எதிர்காலம் தொடர்பான தெளிவுகள் உண்டாகும். எதிர்பாராத சில உதவிகள் மூலம் இழுபறிகளாகலும் தொழில் நிமித்தமான சிந்தனைகள் அதிகரிக்கும். யாக பணிகளில் ஈடுபாடு ஏற்படும். சுவையான உணவுகளை உண்டு மகிழ்வீர்கள். நிர்வாகத் துறைகளில் அதிகாரம் மேம்படும். வெற்றி நிறைந்த நாளாக இன்று உங்களுக்கு அமையும். அதிர்ஷ்ட திசை கிழக்கு. அதிர்ஷ்ட எண் 5. அதிர்ஷ்ட நிறம் சிவப்பு நிறம். மூலம் நட்சத்திர அன்பர்களே, மாற்றம் உண்டாகும். பூராடம் நட்சத்திர அன்பர்களே, இழுபறிகள் அகலும். உத்திராடம் நட்சத்திர அன்பர்களே, அதிகாரம் மேம்படும் நாளாக இன்று உங்களுக்கு அமையும். மகரம் ராசி அன்பர்களே, வர்த்தகம் தொடர்பான செயல்பாடுகளில் விவேகம் வேண்டும். கணவன் மனைவிக்கு இடையே புரிதல் ஏற்படும். மற்றவர்களின் கருத்துக்களுக்கு மதிப்பளித்து செயல்படவும். உயர் அதிகாரிகளின் ஆதரவு இன்று உங்களுக்கு கிடைக்கும். ஆராய்ச்சி சார்ந்த துறைகளில் மேன்மை ஏற்படும். ஆன்மீக பணிகளில் ஈடுபாடு ஏற்படும். வெளி வட்டாரத்தில் மதிப்புகள் அதிகரிக்கும். கவலை மறையும் நாளாக இன்று உங்களுக்கு அமையும். அதிர்ஷ்ட திசை வடக்கு. அதிர்ஷ்ட எண் 9. அதிர்ஷ்ட நிறம் செந்நிறம். உத்தராடம் நட்சத்திர அன்பர்களே, விவேகம் வேண்டும். திருவோணம் நட்சத்திர அன்பர்களே, ஆதரவுகள் கிடைக்கும். அவிட்டம் நட்சத்திர அன்பர்களே, மதிப்புகள் அதிகரிக்கும் நாள். கும்பராசி அன்பர்களே, உத்தியோக பணிகளால் அலைச்சல் இருக்கும். நண்பர்களிடத்தில் தேவையற்ற விவாதங்களை தவிர்க்கவும். செயல்பாடுகளில் ஒருவிதமான சோர்வுகள் உண்டாகும். கால்நடை பணிகளில் கவனத்துடன் செயல்படவும். எண்ணிய சில பணிகளில் மாற்றமான சூழல் ஏற்படும். தாய்மாமன் வழியில் அனுசரித்து செல்லவும். கொடுக்கல் வாங்கலில் சிந்தித்து செயல்படவும். பிரயாணம் நிறைந்த நாளாக இன்று உங்களுக்கு அமையும். அதிர்ஷ்ட திசை தெற்கு. அதிர்ஷ்ட எண் 3. அதிர்ஷ்ட நிறம் சிவப்பு நிறம். அவிட்டம் நட்சத்திர அன்பர்களே, அலைச்சல் மேற்படும்.
சதயம் நட்சத்திர அன்பர்களே, கவனம் வேண்டும். புரட்டாதி நட்சத்திர அன்பர்களே, சிந்தித்து செயல்படும் நாளாக இன்று உங்களுக்கு அமையும். மீனம் ராசி அன்பர்களே, செய்யும் முயற்சிகளுக்கு எதிர்பார்த்த பலன்கள் கிடைக்கும். கற்பனை துறைகளில் முன்னேற்றமான சூழல் உண்டாகும். குடும்பத்தில் மகிழ்ச்சியான சூழ்நிலை உண்டாகும். வியாபார பணிகளில் சாதகமான வாய்ப்புகள் உண்டாகும். நண்பர்கள் வழியில் ஒத்துழைப்பான சூழல் ஏற்படும். உத்தியோகம் நிமித்தமான பணிகளில் மேன்மை ஏற்படும். சாந்தம் வேண்டிய நாளாக இன்று உங்களுக்கு அமையும். அதிர்ஷ்ட திசை வடகிழக்கு. அதிர்ஷ்ட எண் 9. அதிர்ஷ்ட நிறம் மஞ்சள் நிறம். புரட்டாதி நட்சத்திர அன்பர்களே, முன்னேற்றம் உண்டாகும். உத்திரட்டாதி நட்சத்திர அன்பர்களே, வாய்ப்புகள் கிடைக்கும். ரேவதி நட்சத்திர அன்பர்களே, மேன்மை ஏற்படும் நாளாக இன்று உங்களுக்கு அமையும். என் அன்பு சகோதர சகோதரிகளே, இன்றைய நாள் உங்களுக்கு நல்ல நாளாக அமையும். நன்றி.